எள் தீபம் போட்டு எனக்கு புள்ள வரம் கொடுன்னு வேண்டுங்க, நடந்துடும். விநாயகரை திங்கக்கிழமை தோறும் பதினோரு சுற்று சுற்றுங்க. தேங்காய் உடைச்சி அது நிறைய தேங்காய் எண்ணெய் ஊற்றி நாலு புறமும் திரி போட்டு ஒரு கை அரிசி இலையில பரப்பி அதில் தேங்காய் முறி வச்சு கும்பிடுங்க. பொருத்தி விட்டீங்கன்னா நீராஞ்சன விளக்கு ஒரு அஞ்சு திங்கக்கிழமை ஏழு திங்கக்கிழமைன்னு வேண்டி செய்யலாம். அப்படி செய்யும்போது குழந்த வரம் கிடைக்கும். இந்த ரெண்டு பூஜையும் செய்யுங்க. தேய்பிறை அஷ்டமியும் விநாயகருக்கும் செய்யுங்க, கிடைக்கும். ஆ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இப்போ ரெண்டாம் தண்ணி ஊற்றுறீங்க, நாளைக்கு மூணாம் தண்ணி. அதுக்கு என்ன செய்யணும்? இந்த மாதிரி தண்ணியை காலையிலே பிடிச்சி வச்சு மஞ்சப்பொடி வேப்பிலையெல்லாம் போட்டு கலக்கி கொஞ்சம் வெது வெதுன்னு சூடானதும் குழந்தைக்கு ஊற்றுங்க. மூணு வயசு குழந்த அது. வேப்பிலையும் மஞ்சளையும் அரைச்சி, நீங்கள் ஒரு பக்கம் நீங்கள் மாமியார் மாமனார் இல்லைன்னு கவலைப்படுதீங்க. ஒரு பொண்ணு மாமியார் படுத்துகிற பாடு தாங்க முடியலேன்னு வந்து என்கிட்ட வர குறி கேட்குது, என்னம்மா செய்ய என் கவலையை தீருங்கன்னு. பெண்ணுக்கு பெண்ணே பகையாக இருக்கா. நன்றி நன்றி. சுந்தரம் பிள்ளை, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நான் ஏற்கனவே கடகராசி, சனி உச்ச வீடு. எதுக்குப்பா ரொம்ப வயசுக்கு இருந்து என்னப்பா செய்ய சொல்லுங்க? கையுங்காலும் திடமாக ஆண்டவன் கூப்பிட்டுக்கிடணும்னு கும்பிடுங்க என்னைய, எனக்காக. நல்ல நிலைமையில இருக்கையிலே அப்துல் கலாம் போனாங்க பாருங்க, பேசிக்கிட்டு இருக்க பேசிக்கிட்டு இருக்க அந்த மாதிரி வரணும். நீங்கள் வாழ்த்துற வாழ்த்துக்கு ரொம்ப நன்றி. இவ்வளவு நல்ல மனசு வேணும்ல. இந்துஜா, பிரீத்தி, கார்த்திகா, கல்யாணம் வர்றதுக்கு டெய்லி பீட்ஸ் என்ன செய்யுங்க? செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போடுங்க.
மூணு நெய் தீபம் போட்டுட்டு உங்கள் பேர் நட்சத்திரம் அர்ச்சனை பண்ணுங்க. அதோட ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஜெராக்ஸை சாமி பாதத்தில் வச்சு பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. முருகரையே பன்னெண்டு சுற்று சுற்றுங்க, வந்துடும் கல்யாணம். நன்றி நன்றி. மதன்குமார் சிம்மம் மகம் செவ்வாய்க்கிழமை காலை பத்தே முக்கால் சொந்த தொழில். தாராளமாக இப்போ சிம்மத்தை குரு பார்க்காரு, மூணு வருஷத்துக்கு நல்லா இருக்கும் சிம்மம். இப்போ மூணாம் இடம், அப்புறம் கடகத்துக்கு வருவோம் குரு ரெண்டாம் இடமாகும், அப்புறம் சிம்மத்துக்கே வரும் மூணாம் இடம். மூணு வருடமும் நல்ல நேரம், தொழில் நல்லா ஆரம்பிக்கலாம். மஞ்சு மீனராசி ரேவதி நட்சத்திரம் பச் பயங்கரமான படிப்பாளி. பத்தொம்போது இருபது இருபத்தெட்டு ரெண்டு முப்பது முப்பத்தி ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு. சங்கீதா வந்து பெருமாள் கோயிலை போய் பிடிங்க. இந்த மதன்குமார் பேருக்கு நட்சத்திரம் பேரெல்லாம் சொல்லி பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு முழம் துளசி வாங்கி சாத்துங்க, நல்லா இருப்பார். அவரையே அந்த பெருமாளை மூணு தடவை சுற்றி வர சொல்லுங்க. திருமணம் ஆகாமல் கஷ்டப்படுறவங்க மதுரையில் இருக்கிறதா இருந்தால் அந்த கோயிலையே ஒரு மூணு முறை சுற்றி வரணும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை ஒரு மூணு முறை சுற்றி வந்தாங்கன்னா கல்யாணம் வந்துடும். ஏன்னா ம